Audio Jungle. Audio Jungle.
Erode மாவட்டம் பவானிசாகர் தொகுதிக்குட்பட்ட புஞ்சை புளியம்பட்டி நகரப் பகுதியில் நீலகிரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சி சார்பில் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட மத்திய இணையமைச்சர் எல் முருகன் ஈரோடு வடக்கு மாவட்ட தலைவர் கலைவாணி விஜயகுமார் மற்றும் நகர தலைவர் தங்கமணி தலைமையில் புஞ்சை புளியம்பட்டி பஸ் நிலையம் அருகே மத்திய இணையமைச்சர் எல் முருகன் கலந்து கொண்டு வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் சரவணன், பவானிசாகர் ஒன்றிய தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, மாவட்ட வழக்கறிஞர் அணி அருள்குமார், சின்ராஜ், இளைஞரணி மாவட்ட தலைவர் அரவிந்த் சாகர், இளைஞரணி பொதுச் செயலாளர் ஹரி, சத்தியமங்கலம் உமா கார்த்திகேயன், நலத்திட்ட மாநில செயலாளர் எஸ் எம் செந்தில்குமார், குறிஞ்சிதம் முன்னேற்ற பேரவை மாவட்ட தலைவர் முனுசாமி, ஒன்றிய தலைவர் பாலசுப்ரமணி, சக்தி நகர தலைவர் Selvaraj, I T wing Jayabalan, S C S T தலைவர் ஜி நடராஜன், மகேந்திரன், மண்டல திட்ட பிரிவு ஒன்றிய தலைவர் ஞானசேகரன் மற்றும் பாஜக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறது. ஒரு ஓட்டு இரண்டு ஓட்டு என்றல்ல, இரண்டாயிரத்துக்கு இருக்கும். நீலகிரி பாராளுமன்ற தேர்தலிலே இரண்டாவது இடம் பெற்று தோல்வி அடைந்தாலும் நீலகிரி மக்களுக்காக நான் என்றென்றுமே பாடுபடுவேன் என்று கூறிக்கொண்டு இன்று பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட புளியம்பட்டி நகருக்கு வாக்காளர் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் நன்றி சொல்லும் விதத்திலே இன்று வருகை வந்திருக்கிறார்.
பாரத் மாதா கி.
கூறிக்கொண்டு கங்கணம் கட்டிக்கொண்டு இன்று மத்திய இணையமைச்சராக பொறுப்பேற்ற பின் முதன்முறையாக நம்முடைய பவானிசாகர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட எல் முருகன் அவர்கள் நன்றி உரையாற்ற வேண்டுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். தலைவர் தங்கமணி அண்ணா அவர்கள்.
நீலகிரி பாராளுமன்ற தொகுதியில் வாக்களித்த வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக புஞ்சை புளியம்பட்டி புளியம்பட்டிக்கு வருகின்றிருக்கும் டாக்டர் எல் முருகன் அவர்களை வருக வருக என்று புளியம்பட்டி நகரின் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி.
கோவை பாராளுமன்ற நீலகிரி பாராளுமன்றத்திற்குட்பட்ட பவானிசாகர் சட்டமன்ற வாக்காளர் பெருமக்களே, புளியம்பட்டி புஞ்சை புளியம்பட்டி சார்ந்த சகோதரர்களே, இந்த அருமையான மாலை வேளையில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி சொல்லுகின்ற இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற ஈரோடு வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் சகோதரி கலைவாணி விஜயகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கின்ற புஞ்சை புளியம்பட்டி நகர மண்டலத்தினுடைய தலைவர் சகோதரர் தங்கமணி அவர்களே, பணியாற்றியிருக்கின்ற நம்முடைய நீலகிரி சாரி நீலகிரி பாராளுமன்றத்தினுடைய பொறுப்பாளர் கோவையை சார்ந்த திரு நந்தகுமார் அவர்களே, இணை பொறுப்பாளர் திரு கதிர்வேல் அவர்களே, மற்றும் மேடையில் இருக்கின்ற ஜெயராமன் அவர்களே, செந்தில் அவர்களே, முனுசாமி ஜனதா கட்சியினுடைய நிர்வாக பொதுமக்கள் பெரியோர் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு கலந்த மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கடந்த முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு பிரதமர் அவர்களுடைய நல்லாட்சி கடந்த பத்து ஆண்டுகள் அவருடைய சேவைக்கு அவர்களை அங்கீகரிக்கும் விதமாக மூன்றாவது முறையாக ஒரு மாபெரும் வெற்றியை மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் பெற்றிருக்கிறார். இது வரலாற்றில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. மூன்று முறை ஒருவர் தொடர்ந்து பிரதமராக என்பது இது ஒரு வரலாறு. அப்படிப்பட்ட மிக நன்றி சொல்லும் விதமான இந்த நன்றி அறிவிப்பு கூட்டத்தம் இன்றைக்கு நம்மளுடைய புஞ்சை புளியம்பட்டியில் நடந்திருக்கின்றது. மாவட்ட தலைவர் சகோதரி கலைவாணி விஜயகுமார் அவர்கள், எங்களுடைய மண் தங் ஜெயராமன் உள்ளிட்ட அனைத்து சகோதரர்களும் இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்தார். இன்றைக்கு காலையில் மேட்டுப்பாளையத்திலிருந்து தூத்துக்குடிக்கான வாராந்திர ரயில் போக்குவரத்தானது தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ரயில் சேவை ரயில் சேவை அக்கா அப்படியே இருக்கா பயன்பெறக்கூடியதாக இந்த அதாவது குறிப்பாக தென் மாவட்ட மக்கள் அவர்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையை அந்த நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் விதமாக அவர்களுக்கு இந்த திட்டத்தை இன்றைக்கு தொடங்கி வைத்திருக்கின்றோம். இதன் மூலமாக நாம் தென் மாவட்டத்திற்கு இங்கிருந்து நேரடியாக மேட்டுப்பாளையத்திலிருந்து மக்கள் நேரடியாக செல்ல முடியும். அவர்கள் செல்வதோடு மட்டுமில்லாமல் இங்கிருக்கின்ற நம்மளுடைய விளைபொருள்கள் அல்லது விவசாய கோயம்புத்தூரில் உற்பத்தி ஆகின்ற பொருள்கள், நீலகிரியில் உற்பத்தி ஆகின்ற தேயிலை, அதே மாதிரி நீலகிரியில் இருக்கின்ற காய்கறிகள், இதெல்லாம் கூட வெளிநாடுகளுக்கு கூட ஏற்றுமதி செய்கின்ற அளவிற்கு நாம் இங்கிருந்து நேரடியாக தூத்துக்குடியை சென்று தூத்துக்குடியிலிருந்து வெளிநாடுகளுக்கு செல்கின்ற அந்த வசதியை இந்த ரயில் ஆனது ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இந்த ரயில் மூலம் இந்த மிகப்பெரிய ஒரு தென் மாவட்ட மக்களுக்கு ஒரு விடிவு வந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதி செல்லுகின்ற ரயிலை ரயிலுக்கான சேவையும் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதே போல் மேட்டுப்பாளையத்திலிருந்து போத்தனூர் வர வரலுமான ரயில் சேவையும் இன்றைக்கு தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் கடந்த பத்து ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவு போக்குவரத்து வசதியை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள். அது விமான போக்குவரத்தாகட்டும், ரயில் போக்குவரத்தாகட்டும், தேசிய நெடுஞ்சாலைகள் போக்குவரத்தாகட்டும், இந்த போக்குவரத்தை எல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் மக்களுக்கு எப்படி நாம் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வளர்ச்சியடைந்த பாரதமாக ஆவதற்கு இந்த அடிப்படை கட்டமைப்பு மிக அவசியமாக இருக்கிறது. அதே போல் நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் ஏழை எளிய மக்களுக்கு முதல் கையெழுத்து மூன்றாவது முறையாக ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஆட்சியில் முதல் கையெழுத்தாக மூ நான்கு கோடி பேருக்கு வீடு கட்டும் திட்டத்தை அறிவித்திருக்கிறார்கள். விவசாயிகளுக்கு விவசாய சன்மான நிதியை கொடுத்திருக்கிறார்கள். ஆகையால் இந்த திட்டங்கள் எல்லாம் நாம் இன்னும் அதிக அளத்தில் மக்கள் மத்தியில் எடுத்து சென்று எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகள் வேலை செய்யும். மின் கட்டண உயர்வு மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய பேரிடியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே திராவிட முன்னா முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடன் ஒரு வருடத்திற்கு முன்னால் அவர்கள் மின் கட்டணத்தை உயர்த்தியதிலிருந்து இன்னும் மக்கள் மீள முடியவில்லை. அப்பொழுதே பல தொழில் நிறுவனங்கள், குறிப்பாக திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர் இந்த பகுதியில் திருப்ப இந்த நிறுவனங்கள்லாம் மூடப்பட்ட நிறுவனங்கள் இன்னும் அதற்கு திறப்பதற்கு கூட அவர்களுக்கு வழி தெரியாமல் அந்த நேரத்தில் இன்னும் ஒரு பேரடியாக இந்த மின்சார கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். தமிழ்நாடு அரசாங்கம் உடனடியாக இந்த மின்சார கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும். இதன் மூலியமாக தொழில்துறை மிக அளவில் பாதிக்கும். அது தொழில்துறை பாதிப்பதோடு இந்த மக்களினுடைய இந்த பகுதியினுடைய வளர்ச்சியும் பாதிக்கும். அதனால் மக்களுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் தீங்கு விளைவிக்கின்ற அரசாங்கமாக இருக்கின்ற இந்த அரசாங்கம் உடனடியாக மின்சார கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும். அதனால தான் நம்ம எளிய மக்கள் பலன் பலன் பெறும் விதமாக சூரிய ஒளி சூ ஒளியிலிருந்து மின்சாரம் தயாரிக்கின்ற அந்த தகடுகளை வீட்டுகளிலேயே பொருத்தி அவர்கள் வீடுகளுக்கு தேவையான கரண்ட்டுகளை மின்சாரத்தை அவர்களே எடுத்துக்கொண்டு மீதி அரசாங்கத்திற்கு கொடுக்கின்ற அந்த திட்டத்தையும் நிறைவேற்ற இருக்கிறார்கள். அதன் மூலம் மக்களுக்கு ஒரு நன்மை கிடைக்க இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு அரசாங்கம், இந்த திமுக அரசாங்கம் மக்கள் மத்தியில் ஒரு பேரிடியாக இந்த மின்சார கட்டணத்தை.
தமிழகத்தில் வந்து பட்டிருக்காங்க இந்த ஒரு வாரத்தில் மட்டும். என்ன சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு இருக்குங்கிறத காட்டுதா எப்படிங்க? அதை பற்றி உங்களுடைய கருத்து?
ஆமாம், அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. சென்னையில் ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் பட்ட பகலில் வெட்டு கொள்ள வெட்டி கொலைப்படு செய்யப்படுகிறார். அதுக்கு அடுத்த ஒரே வாரத்தில் மதுரையில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிர்வாகி ஒரு அமைச்சருடைய வீட்டுக்கு வாசல்லையே, வீட்டு அந்த தெருவிலேயே வெட்டி கொல்ல கொலை செய்யப்படுகிறார். அதற்கு ஒரு மாதத்திற்கு முன்னால் காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் திருநெல்வேலியில் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் கூட இன்னும் அதற்கு விடிவில்லை, குற்றவாளிகள் கைது செய்யப்படவில்லை. அதே போல் கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம், கள்ளச்சாராயத்தில் கிட்டத்தட்ட எழுபது பேர் அதில் மரணமடைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட அதில் பட்டியலின மக்கள் மட்டுமே நாற்பது பேர் மேற்பட்டவர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். அது இதனால் தொடர்ந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு செயலற்ற அரசாங்கமாக, குறிப்பாக முதலமைச்சர் அவர்கள் ஒரு செயலற்ற முதலமைச்சராக இருந்து கொண்டு, ஏன்னா காவல்துறையை கையில் வைத்திருக்கின்ற முதலமைச்சர் அவர்கள் காவல்துறையினுடைய இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு ஒரு மிகப்பெரிய சீரழிவை சீர்கெட்டிருக்கிறது தான் இந்த டிரான்ஸ்ஃபர்லாம் காட்டிக் கொண்டிருக்கிறது.
காவிரி நீர் பிரச்சனையில வந்துங்க அங்க ஆளும் கட்சி காங்கிரஸும் பாஜகவும் கூட்டணி அமைச்சு, அதாவது ஒற்றுமையா இருக்காங்க அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் கட்சி மாநில தலைவர் செல்வ பெருந்தகை
காவேரியில் காவேரியினுடைய அந்த ட்ரிபுனல் என்ன சொல்லியிருக்கிறதோ அந்த நீரை கர்நாடக அரசாங்கம் கொடுக்க வேண்டும். ஆனால் அவர்கள் கொடுப்பதற்கு தயங்கினார்கள். ஆனால் இன்றைக்கு இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிறது. அதனால் அந்த காங்கிரஸ் அரசாங்கம் உடனடியாக தமிழ்நாட்டிற்கு கொடுக்க வேண்டிய அந்த மின் நீர் அளவை உடனடியாக கொடுக்கும்.
அண்மையில பிரதமரை நம்ம கலந்து சந்திச்சிருக்கிறாருங்க. அண்மையில பிரதமரை ஏதாவது சட்ட ஒழுங்கு பிரச்சனை பத்தி ஏதாவது?
அவங்க பேசியிருக்கிறது அவங்க கிட்ட தானே கேட்குறேன்.